இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Response பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு?
ஆக்சுவலாக ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி புதிய பாதைன்னு ஒரு படம், இதே மாதிரி பக்கா லோக்கல் படம். அப்போலேருந்து இன்னும் ஆடியன்ஸ் மாறவே இல்லை. நல்ல படங்களுக்கு வந்து அதுக்கு அவங்களுடைய வரவேற்பு வந்து ரொம்ப பிரமாதமாகவே இருக்கும். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இவங்களோட சேர்ந்து படம் பார்க்குறேன். இப்போ நாடு பூரா பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ரசிகர்கள் அவங்களே காசை கொடுத்து குப்பத்து ராஜாவுக்கு ஓட்டு போட வந்திருக்காங்க. ஸோ அதனால் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, யார்ட்டையும் காசு வாங்கக்கூடாது, காசு வாங்காமல் அவங்களுடைய கடமை செய்யணுங்கிறது தெரியுது. அப்புறம் இந்த எட்டு மணிக்கெலாம் காலையில் ஷோங்கிறது எனக்கே ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஸோ அதனால் நம்மளுடைய ரசிகர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. ஃபேன்ஸ் வந்து எப்போவுமே நல்ல விஷயங்களை ரசிப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் லோக்கலாக இருந்ததுன்னா அவங்களுக்கு எப்போவுமே பிடிக்கும். அவங்களுக்கு மட்டும் இல்லை, அழகழகான பொண்ணுங்களுக்கே கொஞ்சம் லோக்கலான பாய்ஸை பிடிக்கும் இல்லையா? ஆனால் நம்மளை மாதிரி பாய்ஸை பிடிக்கிறதுக்கு வந்து அழகான பொண்ணுங்களாக தான் இருக்கும். அதனால் ரசிகர்கள் எல்லாம் அழகானவர்கள்.
Thank you sir. நான் மார்னிங் ஃபைவ் ஷோ பார்த்துட்டு வெளில வரும்போது எல்லாருமே வந்து பார்த்திபன் சார் நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் இதில் சொன்னாங்க.
நான் தான் அனுப்பிச்சேன், ஒரு நூறு பேர் அனுப்பிச்சு சொல்லுங்கள் இந்த மாதிரி அப்படியே பரப்புங்க அப்படின்னு சொன்னேன்.
அப்படிலாம் இல்லை, உண்மையாக தான் சொல்லியிருக்காங்க. So திருப்பி ஒரு கம்பேக் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
Thank you thank you.
Thank you so much.
இல்லை, எனக்கு அப்படி இல்லை. நானும் ரவுடி தான் இடையில வந்தது, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. அந்த மாதிரி நம்ம முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். இந்த படம் கூட முடிஞ்சு ரெண்டு வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட ஆரம்பித்து ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அதனால் தெரியல, ரசிகருடைய வரவேற்பு பெரிய சந்தோஷமான விஷயம். இப்போ இந்த கேக் கட் பண்ணோம்ல, அதில் எல்லா பீஸுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும், எவ்வளோ சின்ன பீஸாக இருந்தால் கூட. அந்த மாதிரி ரசிகருடைய ஒவ்வொரு சின்ன சின்ன கைத்தட்டல் கூட மதிப்பானது.
படம் வேற லெவல், படம் செம்ம வேற லெவல். யோகி பாபுல செம்ம டைப்.
சார் படம் நல்லா இருக்கு சார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செம்மையாக சூப்பராக போகுது, டைம் போகிறதே தெரில. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் சென்டிமெண்ட் வச்சிருக்காங்க, சூப்பராக இருக்குது. மியூசிக் செமையாக இருக்குது சார், செமையாக இருக்குது.
படம் மாஸ்டர்
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
Super super.
G V acting வேற level bro. Yogi Babu acting சொல்லவே தேவையில்ல. ஒரு சீன் ஒரு எந்த சீனுமே போர் அடிக்குதுன்னு சொல்ல முடியல ப்ரோ. எல்லா சீனுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகுது. இன்னொரு முறை பார்ப்போம், ஈவினிங் போய் பார்ப்போம் நாங்கள் கண்டிப்பாக. சாங்ஸ்லாம் ரொம்ப அண்ணன் இதுவாக உருகி எழுதியிருக்காரு, அந்த மாரி இருக்கு.
பார்த்திபன் ஆக்டிங்லாம் நல்லா இருந்தது.
பயங்கரமாக முடியாது. யோகி பாபு சூப்பர்.
Kuppathu Raja படத்தில் நான் ஆறு சாங் பண்ணியிருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் ஜிவி சார் மியூசிக்கில் நான் முத்துக்குமார் சாருக்கு அப்புறம் நான் முத்துக்குமார் சாருக்கு அப்புறம் நான் தான் ஒரு படத்தில் சிங்கிள் கார்டாக பண்ணியிருக்கேன். சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வியாசர்பாடிலேருந்து ஒரு பதினாறு பேர் வந்தோம். ஸோ ஒரு பதினாறு பேரை நம்பி ஃபுல்லாக கிளாப்பு விசில், அது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ நம்பி வரலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம். இந்த இயரோட பெஸ்ட்டு படமாக அது ஜிவி சாருக்காக இருக்கும். அப்புறம் டேரக்ஷன் வந்து baba bhaskar பண்ணியிருக்காங்க. ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருந்ததுக்கப்புறம் ஒரு தரமான படம் டேரக்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வின்னு.
ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து அந்த பாடல்கள் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதுனா?
எனக்கு எல்லா பாட்டும் பிடிக்கும், நான் எழுதலாம் சொல்லவே இல்லை. அதில் இப்போதைக்கு ட்ரெண்டில் ஒன்றுங்கிறது வந்துட்டு ஹீரோயினிக்கான ஒரு சாங் இருக்கும். இந்த சிரிக்கி இப்போ விழுந்துட்டா அந்த பொறுக்கி.
ஆ, எனக்காக ஒரு லைன் அப்படியே ஜாலியாக பாடினீங்கன்னா செம்மையாக இருக்கும்.
இது வந்து இந்த சாங் வந்து கானா குணா பாடியிருக்காங்க. இதான் டைட்டில் சாங்காக பண்ணியிருக்காங்க. எங்கள் வீட்டில் மீன் குழம்பு சோறு, கெளுத்தி மீன் நடந்து வரா பாரு, நால்னா கால்னா எட்னா கால்னா ஓடி போச்சுடா, ஒரே நைட்டில் காந்தி கலரு மாறி போச்சுடா, ஆடி அடங்கி படுக்கும்போது பண்ண தப்பு கண்ணு முன்ன வந்து போகுண்டா, நீ சால்ட்டு பேப்பரு நான் ரோஸு வாட்டரு, நம்ம ரெண்டு பேரும் மிங்கலான ஏறு மீட்டரு, கில்லி தாண்டு ஆடுவேன் கருக்கடியில் போடுவேன், நீ சுங்கு வச்ச பானா உனக்கு சுசரம் போடுவேன். அந்த சாங் ரொம்ப இருக்கும். அப்புறம் ஏரியா பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் எங்கள் ஏரியா எங்களுது உங்கள் ஏரியா உங்களுது, ரொம்ப சூப்பராக இருக்கும். சின்ன வயசில் ஸ்கூலில் அடித்தாலும் ஏரியாவில் அடித்தாலும் தூங்குற சிங்கத்தை தட்டி எழுப்பிடுன்னு சொல்லுவாங்க. அதான் ஒரு ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சாங்காக வச்சுருக்காங்க. தூங்குற சிங்கத்தை தட்டி தான் எழுப்பாத நாங்கெல்லாம் மாசு, யாரா நீ இருந்தாலும் எவனா நீ இருந்தாலும் நாங்கெல்லாம் பாசு, சென்னைக்கு நாங்கள் தான் செல்ல புள்ள, எங்களை அச்சிக்க ஆளே இல்லை, உன்னால முஞ்சாக்க மோதிப்பாரு, நாங்கெல்லாம் என்னைக்கும் தாறுமாறு, வாங்குற வாங்குல தாங்குற தாங்குல எத்து விட்டா எல்லாம் காலி முன்னாடி. அந்த மாதிரி தான் baba bhaskaran டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, எல்லாம் காலி தான்.
அந்த மாதிரிப்பா வேற லெவல் சார்.
செம்மண்ணா, சூப்பர்ண்ணா, அசினா செம்மண்ணா.
அந்த மாரி அந்த
சூப்பராக இருக்குண்ணா. ஜிவியோட ஆக்டிங் சூப்பராக இருக்குது, டான்ஸு சூப்பராக இருக்குது, ஒரு மூணு பாட்டு செம்ம ஹிட்டு, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். காமெடி அது யோகி பாபு சான்ஸ்லெஸ், சூப்பர்.
சோ மிட்டா சாய்பாபா படம் அந்த மாரி
சூப்பர், வேற level.
First class, first class.
சூப்பராக இருக்குண்ணா.
வேற லெவல் ப்ரோ, சூப்பராக இருக்கு ப்ரோ.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. Baba Bhaskar master first time movie எடுத்துக்கிறாரு, சூப்பராக இருக்கு. அவர் டான்ஸில் நிறைய கொரியா தான் பண்ணியிருப்பார், ஃபர்ஸ்ட் வாட்டி மூவி பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு. அப்புறம் அப்போ ஹீரோவோட அவங்க அப்பா கேரக்டர் ரொம்ப சூப்பர். ஊர் நாய ஊர் நாயத்தில் போய் வாங்குவார், நல்லா இருக்கு படம். ஃபேமிலியாக வந்து பாருங்கள், கிளாமராக இருக்குது, பாய்ஸாக வந்து பாருங்கள், நல்லா இருக்கு படம்.
வேற லெவலில் நான் படம் சூப்பராக இருக்குது.